அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar somuவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். இன்றைக்கி அமெரிக்காவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாட்களாக சொல்லப்படுறாங்க. என்ன காரணம்? ஒரு மூன்று உறுப்பினர்களை வந்து செலக்ட் பண்ணுறாங்க செனட் வந்து. என்ன பதவி, எதற்காக, அதை பேஸ் பண்ணி தான் அடுத்த ஜியோ பாலிட்டிக்ஸே நகருது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன நிகழ்வு அப்படின்றது கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே நம்ம உள்ளே போகலாம். அதை தாண்டி ட்ரம்ப் அவர்கள் கொடுத்த அறிவிப்பு கொஞ்சம் கனடா தரப்பில் மிரண்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். நேற்று தான் போயிட்டு வாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கை கொடுத்தாங்க. பட் இன்றைக்கு வந்து அதெல்லாம் கிடையாது, நான் ரொம்ப ஸ்டேட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி ஜெலன்ஸ்கி தரப்பில் இருந்த அறிவிப்புகள் என்ன? சிரியா ரொம்ப ஒரு பிஸியஸ்ட் கண்ட்ரியாக இருக்குது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மற்ற எல்லா நாடுகளை விட சிரியா வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க. என்ன காரணன்றதையும் பார்த்துடலாம். போகலாமா? தயாருங்களா? டைரெக்டாக நம்ம நேற்று விமான விபத்து நடந்தது இல்லையா, அந்த சைட்டுக்கு போயிடலாம். தயாராக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று இரவு சுமார் ஒன்பது மணி அளவில் அமெரிக்காவுடைய ஏர்லைன்ஸ் விமானமும் இராணுவ ஹெலிகாப்டரும் வானில் மோதி கடலில் மோதிடுச்சு. அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு அறுபத்தெட்டு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இதுவரை இருபத்தி ஏழுனுடைய உடல்கள் தான் கிடை கிடைத்திருக்கிறது. மீதிய உடல்கள் இன்னும் கிடைக்கல, தொடர்ந்து தேடிட்டே தான் இருக்காங்க. ஸோ மூன்று இராணுவ வீரர்கள் ஹெலிகாப்டரில் பயணம் பண்ணாங்களே, அந்த மூன்று இராணுவ வீரர்களுடைய உடல்களும் அது நான்கு பணியாளர் உடல்கள் அதெல்லாம் வந்து சுத்தமாக டோட்டலாக கிடைக்கலன்றாங்க. இவ்வளோ சம்பவம் நடந்ததுக்கப்புறமும் நேற்றும் ஒரு சம்பவம், நேற்றுனா நேற்று இரவு நடந்ததுக்கப்புறம் இன்று இரவும் என்னாச்சு அப்படின்னா, விமானம் A A four five one four தரை இறங்குவதற்கு அதே மாதிரியான சம்பவம். கடைசியில் தரையிறங்க முடியாமல் இரண்டு மூன்று தடவை வட்டம் அடித்து அதுக்கப்புறம் தான் வந்து இறங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக ஹெலிகாப்டர் கிராஸ் ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரி மறுபடியும் சொல்கிறாங்க. ஸோ என்னதான் நடக்கிறது? ட்ரம்ப் அவர்கள் அதுக்கு பதிலளிக்க வேண்டாமா? ட்ரம்ப் அவர்கள் வந்து பதிலளிக்க உட்கார்ந்தார். உட்காரும்போது இந்த கதையை காலங்காலமாக எல்லா நாட்டிலையும் இதே கதை தான் பேசுகிறாங்க. என்ன கதை அப்படின்னா, நீங்களும் கேட்டு டயர்டாக இருப்பீங்க, நானுமே கேட்டு டயர்டாக இருப்பேன். என்னென்னா, முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் சரியில்லை. இந்த கதையை நீங்கள் நிறைய இடத்துல கேட்டிருப்பீங்க. அவரோட பதிலும் பாருங்கள். என்னென்னா, அமெ அமெரிக்காவோட விமான விபத்துக்கு ஒபா ஒபாமாவும் பைடனும் தான் காரணம்ட்டார். ஒரே போடா பொடேர்னு போட்டுட்டார். ஏன்னா நேற்று வாஷிங்டன் டிசியில் நடந்த விமான விபத்துக்கு அதில் செலக்ட் பண்ணாங்க இல்லையா, குறிப்பாக கட்டுப்பாட்டாளர்கள், போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களோட பதவிக்கு மாற்றுத்திறனாளிகளையும் உளவியல் பிரச்சனையுள்ள இருக்கிறவங்களையும் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் புலம்பிகிட்டே இருக்கிற நபர்களே போய் போய் தேடி தேடி செலக்ட் பண்ணுக்கிறாங்க. இப்போ அதில் எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னா, நீ எப்படிப்பா இருக்கிற? ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற சார், என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது சார், என்ன நடக்குது சார் அந்த உலகத்தில் அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக பேசினா உன்னை செலக்ட் ஆயிடுவாங்களாம். ரொம்ப விவரமாக இருந்தனா உன்னை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களாம். அந்த மாதிரி நபர்களை தேடி தேடி யார் பைடன் நிர்வாகம் வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. அவங்கள உட்கார வச்சுட்டு நீங்கள் ஹெலிகாப்டர் வருது அதை வருதுன்னு சொல்லிட்டு சிக்னல் கொடுக்காம உக்கான்றதா என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிட்டார். இந்த டைலாக் ஐயா நாங்கள் கேட்டு சலிச்சு போயிருக்கிறோம். இங்கன்னு இல்லை, இந்திய அரசியலும் சரி, இங்கே தமிழ்நாடு அரசியலும் சரி, அந்தந்த மாநில அரசியலும் எல்லா ஆளுகின்ற கட்சிகளும் சொல்லப்படுகிற ஒரே பதில் என்னன்னா முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சொல்கிறது தான். அது உலக அரசியல் எடுத்துக்கிட்டாலும் அதே கதையாக தான் இருக்கிறது என்பதை கடந்து நம்ம செல்ல வேண்டியதுதான். அதில் ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, sir do you have a plan to go visit the site அப்படின்னு கேட்குறாங்க. நான் விசிட் விசிட் போகிறேன், ஆனால் சைட்டுக்கு போகலை. சொல்லுங்கள் என்ன காரணம்னா, சைட்டுக்கு போய்ட்டு என்னென்னா தண்ணியில் நீந்த சொல்கிறியா? தண்ணியில் உள்ளே விழுந்துட்டாங்க, நான் போய் பார்க்குறேன், அதுக்கு என்ன விசிட்டில் போய் என்ன சு ஸ்விம் பண்ண சொல்கிறியா அப்படின்னு பத்திரிக்கையாளர் கேட்டேன்னா பத்திரிக்கையாளர் கப்சிப்புன்னு ஆயிட்டார். ஐயா நான் தெரியாமல் கேட்டு விட்டேன் ஐயா அப்படின்றலாம் அவர் அமைதியாயிட்டார். இன்னொரு சம்பவம் நிகழ்ந்து இருக்கிறது. நேற்று இப்போ அமெரிக்கானுடைய ஸ்டேட் செக்ரட்டரி அவர்கள் போயிட்டு மார்க்கோ ரூபியோ அவர்கள் கனடா கிட்ட சந்திச்சிருக்கிறார். நிறைய நல்ல தகவல்கள்லாம் சொல்லியிருக்கிறார். நீங்கள் என்னடானா வரி போடுறேன்னு சொல்கிறீங்க, பட் அவங்க வந்து எனர்ஜி பாதுகாப்பு இதெல்லாம் வந்து நம்ம ஒருங்கிணைந்து செல்லலாம்னு சொல்கிறாங்க, ஏதோ கான்ட்ரவர்சி இருக்கிறதே அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க. ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். இங்கே பாருங்கள், அப்பப்போ நாங்கள் போய் பேசுவோம், ஆனால் மெக்சிகோ மீதும் கனடா மீதும் நாங்கள் வரி போடுறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நாளைக்கு பிப்ரவரி ஒன்று நீங்கள் அந்த சர்ப்ரைஸை பார்க்க போகிறீங்க. நீங்கள் அவங்க தொடர்ந்து போதைப் பொருட்களை வந்து ஒரு முக்கிய வியாபாரமாக கருதி எங்கள் நாட்டுக்குள்ளே கடத்திட்டு இருக்கிறாங்க. அதை இரண்டு நாடுகளும் தடுக்க விரும்பலை. குறிப்பாக மெக்சிகோலாம் வந்து ட்ரக் கார்டல் வந்து மெக்சிகோ அரசாங்கத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்காங்க. எப்படியோ போய் போய் போகிறாங்க, நம்மளுக்கு என்னன்ற ஒரு பொறுப்பற்ற தனம். அவர் சொல்கிறது அதுதான். இப்போ கனடா இருக்கா, ட்ரக் கார்டல்ஸ் இந்த மாதிரி கடத்துறவங்களாம் அவங்க நாட்டுக்குள்ளே தடுத்து நிறுத்தணும். அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க தொடர்ந்து. அதை என்கரேஜ் பண்ணும்போது வேறு வழி இல்லை. அவங்களா எப்போ தடுக்கிறாங்கன்ற உணர்வு எங்களுக்குள் வருகிறதோ அதுவரை நாளை முதல் தொடக்கம் இருபத்தஞ்சி பர்சன்ட் நிச்சயம் அவர்களுக்கான வரிகளை விதிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களா. ஸோ மனுஷன் ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாரு. அப்போ அவர் சொன்னது சொன்னது தான். நம்ம கண்டன் கந்தசாமி அவர்கள் சொல்லது ஒரு வேளை மாற்றிடுவாரோன்னு நினச்சேன், இல்லை ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அடுத்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் முடிச்சு அடுத்து நான் நேராக சீனா கிட்ட வரேன். சீனாவும் தொடர்ந்து போதைப் பொருளை கடத்திட்டு இருக்காங்க. அடுத்த வரி அவங்க கிட்ட தான், அதையும் நான் அனௌன்ஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. அது என்ன எச்சரிக்கைன்றதையும் நம்ம நூறு பர்சன்ட் வரி விதிக்குன்னு சொல்லியிருக்கிறார். அதை பற்றி நான் நிறைய டீட்டெயிலாக பேசணும். ஒரு வார்த்தையில் கடந்து செல்லக்கூடிய வரிகள் அல்ல. ஏன்னா பிரிக்ஸினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இன்று இரவு கொஞ்சம் தரமாக டீட்டெயிலாக பேச வேண்டியது இருக்கிறது. அதை சார்ந்து தான் தங்கம் விலையும் இருக்கிறதா அப்படின்ற மாதிரி நம்ம பேசிடலாம். நம்ம இப்போ அடுத்த பதிவு கடந்துடலாம். அதில் குறிப்பாக பாலஸ்தீன் ரெஃப்யூஜிஸ், பாலஸ்தீனுடைய அகதிகள், அதில் அங்கிருந்து வீடுகளை இழந்தவர்கள் எல்லாத்தையும் நீங்கள் எகிப்துக்கிட்டையும் ஜோர்டன்கிட்டையும் பேசுனீங்கன்றாங்க. அவங்க மறுபடியும் மறுபடியும் இரண்டு தடவை பேசிட்டாங்கன்றாங்க. ஆனால் அவங்க ஐயா நாங்கள் எந்த சூழ்நிலையும் எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்ன்ற மாதிரிலாம் ரொம்ப மைக்கு கடிக்கிற அளவுக்கு சொல்கிறாங்களே, உங்களுடைய பதில்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் அவங்க இரண்டு பேர்த்துக்கிட்டே பேசிட்டேன். அவங்க டூ இட்னு ப சொல்லிட்டாங்க. அதாவது நாங்கள் பண்ணி கொடுக்குறேன்ட்டாங்க. அப்படி இல்லைனாலும் அவங்கள எப்படி பண்ண வைப்போன்றது எங்களுக்கு தெரியும். பொருளாதார தடைகளுக்கு உள்ளாக்கணுமா ஆக்கக்கூடாதா அப்படின்னு ஒரே ஒரு ஒற்றை கேள்வியில் முடிஞ்சது உங்களுக்கு. ஸோ தடைகள் வேணுமா, அனுமதிக்காதீங்க. அது டைரெக்டாக ஓப்பனாக சொல்கிறார். என்ன ஒரு மிரட்டல் பார்த்தீங்களா? யாருக்கு? ஜோர்டனுக்கும் இந்த பக்கம் எகிப்துக்கும். முடிச்சிடுவேன், கதையே முடிச்சிடுவேன், நாடே தனிமைப்படுத்திடுவேன், நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு தான் ஆகணுன்ற அவர் ஆல்மோஸ்ட் அவங்க கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா தடைகள் விதிக்கப்படும். ஆனால் அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இது மூன்றுக்கான வித்தியாசங்கள் பற்றி கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை சினா பெனிசுலாவிலையும் ஜோர்டன்லையும் ஒரு டென்ட்டு மாதிரி அமைத்து அதுக்கப்புறம் அங்கே கட்டிடங்கள் புனரமைக்கப்பட்டு மறுபடியும் அவங்கள போயிட்டு உள்ளே ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க. இடைப்பட்ட காலத்தில் ஹமாஸ் இருந்தாங்கன்னா ஹமாஸ் இது முழுமையாக அழிக்கப்படும்ன்ற கொள்கையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவங்க அமெரிக்கா இருக்காங்க. ஸோ அதனால் வரும் காலங்களில் மிகப்பெரிய நிகழ்வாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பிணைய கைதிகள் முழுவதும் வெளியே வந்தார்கள் என்றால் அமெரிக்கா அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கிறது. அடுத்த வாரம் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் அங்கே போனால் தான் தெரியும். அங்கே தான் ஒரு முழுமையான டீட்டெயில் கொடுப்பாங்க. ஏன்னா இரண்டு சம்பவத்தை நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம். எகிப்தோட குடுமி குடுமி வந்து நிச்சயம் அமெரிக்கா கட்டிருக்கிறது. ஜோர்டனும் வந்து அமெரிக்கா வசம் தான் இருக்கிறாங்க. அதனால் ஆல்மோஸ்ட் இவங்க என்ன தான் மறுத்தேன் அப்படின்னு சொன்னாலும் அவங்கள ஒத்துக்க வைப்பது அமெரிக்கா எப்படியோன்னு ஒத்துக்க வச்சுடுவாங்க. சப்போ அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னாலும் இந்த பக்கம் இஸ்லாமிய நாடுகளோட எதிர்ப்புகளை சம்பாதிப்பாங்க. அதையும் எப்படி பாப்பா உள்நாட்டு பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சமாளிப்பாங்கன்னு தெரியல. இப்போ நடுவில் யார் தெரியுமா மாட்டிக்கிட்டது? இஸ்ரேலோ அமெரிக்காவோ கிடையாது. அவங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எகிப்தும் ஜோர்டனும் தான் தலைவர் நம்ம தலை மேலே துண்டை போட்டுட்டாரு, அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு தெரியல அப்படின்ற ஒரு இதில் இருப்பாங்க. என்ன முடிவு எடுத்தாலும் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. அமெரிக்காவுக்கு சாதகமாக எடுக்கலை அப்படின்னாலும் அவங்க வரியை போட்டு தள்ளிடுவாங்க. ஏற்கனவே எகிப்து வந்து பொருளாதார நெருக்கடியில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அல்சிசி அவர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மறுபடியும் தடை அப்படின்னா நம்மளால் சமாளிக்க முடியுமான்னு. இந்த பக்கம் ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்களுடைய திங்கிங் அதே தான் இருக்கும். ஆனால் என்னுடைய அனுமானத்தின்படி எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, மேபி அவங்க இரண்டு நாடுகளும் என்ன தான் வேணாம் அப்படின்னாலும் ட்ரம்ப் தரப்பில் ஒரு ப்ரெஷர் கொடுத்து அதை ஒத்துக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் மீண்டும் பெரிய நிகழ்வுகள் நிகழ்வதற்கு நிறைய அந்த பிப்ரவரி எண்டுக்குள்ளார தெரிஞ்சிடும். ஏன்னா இப்போ அடுத்தடுத்த எஃபிஐனுடைய தலைவராக இருக்கட்டும், இல்லை இன்டெலிஜென்ஸ் செக்ஷனுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கிறவங்க எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அதை சார்ந்த நபர்களாக தான் கண்ணுக்கு தென்படுகிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் நம்ம. அதை தாண்டி மலேசியானுடைய பிஎம் அன்வர் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, பிரைம் மினிஸ்டர் அன்வர் இப்ராஹிம் அவர்கள் காசா ஒட்டுமொத்தமாக மருத்துவமனை கட்டுவது, மசூதிகளை கட்டுவது, அங்கே குழந்தைகளுக்கான பள்ளிக்கூடங்களை கட்டுவது எல்லாமே நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், யாரும் நிதி நிதி உதவியை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நாங்கள் பொறுப்பேற்றுக்கிற மாதிரி மலேசிய அரசாங்கம் வந்து ஒரு அதிரடி அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இந்த வீடியோவோட மிக முக்கியமான பதிவு, இந்த மூன்று நபர்களை நீங்கள் பார்க்குறீங்கல்ல, மூன்று நபர்களில் ஒன்று வந்து ராபர்ட் எஃப் கெனடி, இன்னொன்று வந்து துளசி கபார்ட் அவர்கள், காஷ் பட்டேல் அவர்கள். இவங்க மூன்று நபர்கள் எந்த பதவிக்காக இவங்களை நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்னா, துளசி கபார்ட் அவர்கள் வந்து national director of national intelligent, Kash Patel அவர்கள் எஃபிஐயை லீட் பண்ணுறதுக்காக, கெனடி அவர்கள் வந்து ஹெல்த் அண்டு ஹியூமன் ரிசோர்ஸுக்கான தலைமை பொறுப்புக்காக ட்ரம்ப் அவர்கள் வந்து நாமினேட் பண்ணுறாங்க. இந்த ஒரு விஷயம், இப்போ செனட் உறுப்பினர்கள் நூறு பேர் இருப்பாங்க. நூறு பேரில் இப்போ அதிபர் அவர்கள் வந்து இவங்க தான் நான் நாமினேட் பண்ணுறேன்னா உட்கார வச்சுடுவாங்க. உட்கார வச்சு ஒவ்வொருத்தரையும் குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கொஷினாக கேட்டு தள்ளுவாங்க. உங்களோட நிலைப்பாடுகள் என்ன, இதுக்கு முன்னாடி இந்த நிலைப்பாடுகள் என்ன, உங்களை பற்றி இந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்களே, இல்லை இதெல்லாம் நீங்கள் என்ன எடுக்கிறீங்க, நாட்டோட நிலைமை எப்படி இருக்கிறது, நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்கன்னு ஒரு கேள்வி இரண்டு கேள்விலாம் இல்லை, போட்டு பொழந்து கட்டிடுவாங்க. சும்மா எதுவுமே தெரியாமல், நாட்டு நடப்பே தெரியாமல் மொத்தமாக அங்கே அமைச்சர்கள் மீதிலாம் வந்து தேர்ந்தெடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சாங்கன்னா மாட்டிப்பாங்க. ரொம்ப பப்பி ஷேம் ஆகிடும். அந்த இடத்துல தனது நிலைப்பாட்டையும் அடுத்து என்ன ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறேன், இதுக்கு முன்னாடி என்ன இருந்தது, ஒட்டுமொத்த அமெரிக்காவோட ஹிஸ்ட்ரியே தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க அந்த போஸ்டிங்க்கு நாமினேட் ஆக முடியும், செலக்ட் ஆக முடியும். ஏன்னா அந்த செனட் உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களே அவர்கள் பதில்கள் திருப்தி இல்லை என்றால் அவங்கள வந்து தேர்வு செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ இதெல்லாம் நான் நினச்சி பார்த்தேன். இங்கே மிக முக்கியமான பதவிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி உட்கார வச்சு கேள்வியை கேட்டாங்கன்னாவே அவ மக்களுக்கு தெரிஞ்சிடும் அவர் வந்து வெதர் கரெக்டான பர்சனா இல்லை ஒன்றுமே தெரியாத பர்சனை வந்து உட்கார வச்சுருக்காங்களா அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிடும். ஏன்னா ஒரு சில நபர்களாக தேர்ந்தெடுத்தால் அது நம்மளுக்கே தெரியும், அதை நம்ம டீட்டெயிலாக சொல்ல வேண்டாம். அதனால் அந்த ஒரு ப்ராசஸ் எனக்கு நிச்சயமாக பிடிச்சிருந்தது. ஸோ ஓகே, செனட் உறுப்பினர்கள் அந்தளவு கேள்விகளை கேட்டாங்க. அதில் பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகப்பட்டது யாருன்னா Tulsi Gabbard அவர்கள். Tulsi Gabbard அவர்கள் ஏன் அப்படின்னா, அவங்க ஏற்கனவே சொன்னாங்க, நான் இந்துவிசத்தை ஃபாலோ பண்ணுறதுனால நான் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றது ஒன்று. அது மட்டும் இல்லை, ட்ரம்ப்போட கட்சியை சேர்ந்த நிக்கி ஹேலி அவர்கள், முன்னாள் யூஎனுடைய அம்பாசிடர் அவர்கள், Tulsi Gabbard அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஏற்கனவே சிரியாவை டிபெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க, ஈரானை டிபெண்ட் பண்ணி இருந்திருக்காங்க, சீனா டிபெண்ட் பண்ணி இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரஷ்யா, ஈரான், சிரியா, சீனானுடைய சிம்பதைசர், அவங்கள வந்து தேர்வு செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆசாத் அரசாங்கத்தை வந்து பார்த்தாங்க. அப்போ பஷர் அல் ஆசாத் இருக்கிறார் இல்லையா, அப்போ அப்போ அமெரிக்க அரசாங்கம் வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாதியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாதியை போயிட்டு நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் தீவிரவாதி என்று அப்போதைய நிர்வாகம் வந்து ஒபாமா அரசாங்கம் வந்து இவர் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியது. நாட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் தான் இவங்க உள்ளே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இன்னொன்று என்னென்னா, ரஷ்யா ஆதரவு நிலைப்பாடுகளும் எடுத்திருந்தாங்கன்றாங்க. ரஷ்யா ஆதரவு நிலைப்பாடு அப்படின்னா இவங்க சமீபத்தில் தேர்தலுக்கு முன்னாடி கூட இது எல்லாமே நேட்டோ நாடுகளோட திட்டங்கள் தான், நேட்டோ நாடுகளோட திட்டம்னால ரஷ்யாவை தாக்கறனால நம்ம ஒன்றுமே பலனளிக்காது, ஆயுத வியாபாரத்திற்காக தன்னுடைய சுயநலத்திற்காக உக்ரைனை தூண்டிவிட்டு இப்படி ஒரு தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதை நான் தடுப்பேன்ற மாதிரிலாம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதை தான் இன்னைக்கு கேட்குறாங்க, நீங்கள் வந்து ரஷ்யா ஆதரவு பற்ற நிலைப்பாடு. அது இல்லாமல் இங்கே அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட ஒரு மிக முக்கியமான நபர், முன்னாள் செனட் நபர் வந்து அவர் ரஷ்யாவுக்கு தப்பிச்சு போகிறாரு. அவரை போயிட்டு இவங்க தனிப்பட்ட முறையில் சந்திச்சிருக்கிறாங்கன்ற இன்னொரு குற்றச்சாட்டுமே இருக்கிறது. அப்புறம் சீனானுடைய சிம்பதைசர். ஸோ இந்த அளவுக்கு பெரிய விவாத பொருள் ஆக்கப்பட்டது யார் அப்படின்னா Tulsi Gabbard அவர்கள். அது இல்லாமல் அவங்க ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா, பதவி வர்றதுக்கு முன்னாடியே ஐஎஸ்ஐஎஸ் வந்து தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் இன்னும் ஒரு சில பகுதிகள்லாம் இருக்கிறது, அந்த பகுதிகளில் நான் வந்தேன் அப்படின்னா முழுமையாக அந்த நாட்டோட சேர்ந்து தகர்க்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்றாங்க. அப்படின்னும் போது அவங்க கிளியராக இனி Tulsi Gabbard அவர்கள் நேஷனல் செக்யூரிட்டியாக தேர்ந்தெடுத்தாங்கன்னா மிடில் ஈஸ்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும், அதற்கான பதில்களே அவர்களோட அடங்கியிருந்தது. அதனால தான் ரொம்ப ஒரு முக்கியமான பதவி. ட்ரம்ப் அவர்களோட நேஷ்னல் இன்டெலிஜென்ட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, இவங்க ரொம்ப ஒரு முக்கியமான பதவி. ஸோ Tulsi Gabbard அவர்கள்கிட்ட கேட்குறாங்க. அவர் சொல்லும் போது ஜாக் சலீவன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அவரோட கோட்படி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு ஐம்பத்தி ஒரு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்ஸ் ஹிலாரி அவங்களுக்கு ஒரு மெயில் ஒன்று எழுதுறாங்க. அதாவது ஹிலாரி கிளின்டன் அவர்களுக்கு, அல்கொய்தா வந்து சிரியா பக்கம் தான் இருக்கிறது, அல்கொய்தா வந்து சிரியா சைடு இருக்குது, அதனால் நம்ம இப்போ கொஞ்சம் ட்ரை பண்ணால் கூட சிரியா வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அல்கொய்தாவை பெரிய அளவுக்கு வளர்த்துனது யார் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம். ஆனால் இந்த அரசாங்கம் அல்கொய்தாவை இவங்க போயிட்டு தீவிரவாத இயக்கத்தை வளர்த்துனதுக்கப்புறம் நைன் லெவன் தாக்குதலில் பட்டாசு வெடித்து கொண்டாடினாங்க. இப்போ ஆசாத் அரசாங்கம், ஆசாத்ன்ற பாருங்க, ஹெச்டிஎஸ் அரசாங்கம் அவங்க தான். அதாவது அல்கொய்தா இயக்கங்கள் கொஞ்சம் பேரை மாற்றிக்கொண்டு இப்போ ஆளுகின்ற ரிஜியம் அவங்க தான். ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறமும் பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறதா என்றால் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியானிட்டி மீது, நிறைய மிஷினரிஸ் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஸோ பெரிய அளவுக்கு இஸ்லாமா போபியோன்ற அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. இங்கே தீவிரவாதத்தை நீங்கள் வளர்த்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லியிருக்கிறாங்க? முன்னாள் ஹிலாரி கிளின்டன் அவர்கள் மீதும் முன்னாள் ஒபாமா அவர்கள் மீதும் அல்கொய்தா வளர்த்தினது நீங்கள் தான், உங்களால் தான் இன்றைக்கி இந்த அளவுக்கான பிரச்சனை. அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் மக்களும் சரி மற்ற மக்களும் நிறைய கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலை இன்றைக்கி அவங்க முன்னாடி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம மற்ற எல்லா விமர்சனத்தையும் தாண்டி நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இனி மிடில் ஈஸ்ட்லேயே இவங்களோட பார்வைகள் வந்து பெரிய அளவுக்கு திரும்பும். ஸோ வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு விசிபிலிட்டி தெரியுதுங்க. என்ன கிளியரான ஒரு பார்வை தெரியுது அப்படின்னா, நேற்று ஜெர்மனுடைய பாராளுமன்றத்தில் பெரிய அளவுக்கு அகதிகள் பற்றியும் இஸ்லாமிய அகதிகளை பற்றியும் பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. சமீப காலமாக எலான் மஸ்க் அவர்கள் ஐரோப்பாவில் திருப்பி திருப்பி பேசப்படுகிற விஷயங்கள் எல்லாமே அதுதான். நேற்று கூட யூகேனுடைய எம்பி ஒருத்தர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, யூகே முழுக்க முழுக்க இஸ்லாமிக் நாடாக மாறி நியூக்ளியர் வெப்பனோடு இருக்க போகிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வர்றது எல்லாமே மிடில் ஈஸ்டில் இஸ்லாமிய தேசத்திற்கும் மற்ற இன்னும் கிறிஸ்டியானிட்டி அதாவது அமெரிக்காவிற்கும் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமோ அப்படின்ற ஒரு அடுத்த ஆங்கிளை நோக்கி போகிறாங்க. ஏன்னா இவங்க மிரட்டுகின்ற தகவல் ஆப்கானிஸ்தானை மிரட்டுறதா இருக்கட்டும், இல்லை இந்த பக்கம் மிரட்டுறதா இருக்கட்டும், அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. இல்லைன்னா நான் பொருளாதார தடை, பொருளாதார தடை மிடில் ஈஸ்டில் இது மிடில் ஈஸ்டில் நான் அமைதியை கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது அமைதி கொண்டு வரமா தெரியல, அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இவங்க மட்டும் இல்லை, கேஷ் பட்டேல் கேஷ் பட்டேலும் துளசி கப்பார்ட் அவர்களும் வந்து, துளசி கப்பார்ட் அவர்கள் இந்திய வம்சாவளி இல்லை அப்படின்னாலும் அவங்க இந்துயிசத்தை ஏற்றுக்கிட்டவங்க. இன்னொரு கொஷினும் கேட்டாங்க அவங்ககிட்ட, என்ன பெரும்பாலும் எல்லாருடைய பப்பட் அப்படின்வாங்க, ட்ரம்ப்போட கோமாளின்னுவாங்க, புட்டினோட கோமாளி, ஆசாத்தினுடைய கோமாளி, இல்லை குருவனுடைய கோமாளி, மோடி அவர்களுடைய கோமாளி. ஆனால் இது எல்லா எதுக்கும் நான் பதில் சொல்ல விரும்பலை, நான் வந்து இதை மறுக்கிறேன் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ கேஷ் பட்டேல் அவர்களும் வந்து எஃப்பிஐ நிர்வாகத்தினரை வந்து பெரிய அளவுக்கு அவங்க சமாளிக்கல, அதாவது த காப்பாற்ற விட்டுட்டாங்க. இரண்டு பேர் வந்து சுற்று கொல்லப்பட்டிருக்கிறாங்க பைடன் நிர்வாகம். நான் வந்தேன் அப்படின்னா எஃப்பிஐயில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம்னாங்க. இன்னொருத்தர் கெனடி அவர்கள்கிட்டயே நிறைய கேள்விகள் பயங்கர வாக்குவாதமாகவே ஆனது. ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் அளவுக்கு டபிள்யூ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்குலாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் முறையான ஃபண்டு தானா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கப்பட்டதுக்கு பின்னாடி இருந்து நிறைய பேர் வந்து கைத்தட்டவும் ஆரம்பித்தாங்க. ஸோ இன்னும் அதுக்கான விவாதங்கள் நடத்தப்பட்டு அதுக்கப்புறம் ஓட்டெடுப்புகள் நடத்தப்படும். அந்த ஓட்டெடுப்பில் ஐம்பதுக்கு மேலே வந்தால் தான் இந்த மூன்று பேரும் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா செலக்ட் பண்ண மாட்டாங்க, மறுபடியும் மற்றொரு டேட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸ்டில் நோ கொஷின் கேட்டுதாங்கிறாங்க, இன்னும் முடியல. மேபி இந்த பதிவுகள் வெளியே வரும்போது வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, முதல் முறையாக ட்ரம்ப் நிர்வாகம் வந்ததுக்கப்புறம் சிரியாவில் குறிப்பாக இடிலிப் பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடிலிப் பகுதியில் அமெரிக்கானுடைய ரீப்பர் ட்ரோன் மூலிமா ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. Mohammed Salah Al Jabir senior operative அல்கொய்தானுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் காரில் போயிருக்கிறார். அப்படி போகும்போது அந்த தாக்கல் நடத்தி நாங்கள் கொண்டிருக்கிறோம்னாங்க. அது சென்ட்காம் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட அவர் வந்து துருக்கிக்கு ரொம்ப நெருக்கமான நபர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இடிலிப்பில் ரொம்ப நாள் தாக்கல் நடத்தாமல் இருந்தாங்க. இந்த இடிலிப்பில் மிகப்பெரிய ஒரு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. சிரியாவில் மறுபடியும் ஒரு பதற்றம். அதுக்காக தான் நான் சொன்னேன், கபாடா அவர்கள் வந்தாங்க அப்படின்னாங்கன்னா சிரியாவில் மறுபடியும் ஒரு சில சம்பவங்கள் தாக்கல் நடப்பது வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பாருங்கள், இரு வேறுபட்ட நிலைப்பாடு. ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாரு, நான் சிரியாவிலேருந்து வெளியேறேன்னு சொல்கிறாரு. ஆனால் வெளியேறேன்னு சொல்லப்பட்ட அடுத்த ஒரு நாளுக்குள்ளார இடிலிப்பில் தாக்குதல் நடத்தி அல்கொய்தானுடைய பிரசன்ஸை நாங்கள் உறுதிப்படுத்தணுன்றாங்க. இப்போ ஐஎஸ்ஐஎஸை விட அல்கொய்தா மீது தாக்கல் நடத்துகிறாங்க. அதான் இவங்களால் வளர்க்கப்பட்ட ஒரு தலைவர் வந்து இறந்திருக்கிறார். யார்? அமெரிக்காவால் வளர்க்கப்பட்ட ஒரு தலைவர் இறந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நம்ம இன்னொன்று சிரியாவில் என்ன ரொம்ப பேச பொருளாக இருக்குன்னா, கடந்த இரண்டு நாட்களாக மிலிட்ரி கார்கோனுடைய ஏர்கிராஃப்ட் வந்து டமாஸ்கஸை நோக்கி வந்துட்டே இருக்குது. சவுதி அரேபியாவிலிருந்து E X seven six zero two ஃபைவும், குவைத்தில் இருந்து கேஎஃப் த்ரீ ஃபோர் த்ரீயும், கத்தாரில் இருந்து நான்கு சரக்கு விமானங்கள், அதாவது மிலிட்டரி கார்கோ வந்து இறங்கி இருக்கிறது. ஸோ அடுத்தடுத்து தொடர்ந்து டமாஸ்கஸில் ஆயுதங்கள் வந்து இறங்கி கொண்டே தான் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒன்று புரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, இந்த சார்ட்டை வந்து மிலிட்ரி ஸ்பெண்ட் இராணுவத்திற்காக செலவு செய்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஒன்று புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் அளவுக்கு தான் செலவு பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் ஒன்று புள்ளி நாலு ட்ரில்லியனாக வளருது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒன்று புள்ளி எட்டு ட்ரில்லியனாக வளருது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு புள்ளி மூணு ட்ரில்லியன். அது இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு ட்ரில்லியனை நோக்கி போகுது. அப்போ நம்ம செலவில் ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே நம்ம வாழ்வாதாரத்தையும் நோக்கி, நம்ம அன்றாட தேவைகளையும் நோக்கி, இனி ஆயுதங்கள் தான் ரொம்ப முக்கியம். ஆயுதங்களை நோக்கி செல்லுகின்றது இந்த வரக்கூடிய இந்த அஞ்சு வருஷம் நான் வந்து உலகத்தில் அமைதி ஏற்படுத்த போகிறேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொன்னாலும், இவர் வந்ததுலேருந்து அமைதி ஏற்படுத்தலை, வரி குதிரைக்கே வரியை போட்டு டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா Tulsi Gabbard அவர்கள் வந்தாங்கன்னா அடுத்தடுத்த அவங்க தரப்பில் அவங்க நிலைப்பாடில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நாங்கள் தீவிரவாதத்துக்கு எதிராக நிற்கிறோம், தீவிரவாதங்களை எந்த ரூபத்திலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தீவிரவாதங்களை ஆதரிக்கிற எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாடுகளையும் சேர்த்து நாங்கள் தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இனி வரக்கூடிய அடுத்த ஐந்து வருடங்களில் மிக முக்கியமான வருடங்களாக நம்ம பார்க்கலாம் நம்ம. அதனால தான் சீனா கூட இன்று கூட என்ன சொன்னாங்கன்னா, பென்டகனை விட மிகப்பெரிய அளவுக்கு ஒரு டனல் மாதிரி ஒன்று கட்டிகிட்டு இருக்கிறாராம். டனல்னால் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று, ten time bigger than Pentagon சொல்கிறாங்க. எதற்காகன்னா போர்க்காலங்களில் தலைவர்கள் போயிட்டு உள்ள சேஃபாக இருந்துக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. நேற்று கைதிகளை ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, கடைசி நேரத்தில் நிறுத்தி வைத்திருந்த இஸ்ரேல் அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நான் வீடியோ வெளியிட்டதுக்கப்புறம், வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நேற்று இரவு பதிவில் ரிலீஸ் பண்ணாமல் ஹால்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. கரெக்டாக நான் ரிலீஸ் பண்ணுறேன், அவங்களும் ரிலீஸ் பண்ணுறாங்க. வீடியோவை நான் சொல்கிறேன். நான் அது ரிலீஸ் பண்ணதில் ரவுண்டு இரண்டு முக்கியமான தலைவர்கள் சொல்கிறாங்க. பாலஸ்தீனில் நூற்றி பத்து பாலஸ்தீனியர்களில் ஒன்று வந்து ஜக்கரையா ஜுபிடி. ஜக்கரையா ஜுபிடி வந்து அல்-அக்ஸா பிரிகனுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர். ஃப்ரீடம் டனல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோ ஆஃப் ஃப்ரீடம் டனல் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக முக்கிய நபராக இருந்தவர். இரண்டாவது நபர் யாருன்னா ரசீக் அல் ரசாக். ரசீக் அல் ரசாக் யார் அப்படின்னா முன்னாள் இன்டர்னல் செக்யூரிட்டியினுடைய தலைவராக இருக்கிறார் இல்லையா, அவர் பென்குவீர் அவர்களை வந்து கொல்ல ட்ரை பண்ணதுக்காக அவரை கைது பண்ணுறாங்க. அந்த கைதை மறுபடியும் அவரை ரிலீஸ் பண்ணதில் ஆளுகின்ற அரசாங்கம் நான் ரிசைன் பண்ணதுனால அவர் ரிலீஸ் பண்ணி மறுபடியும் எனக்கு கொல்றதுக்கு தான் திட்டம் போடுறாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறார் நெதன்யாகு அரசு மீது. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடையில் ரொம்ப தீர்க்கமாக இருக்கிறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வளங்களையும் கேஸையும் வாங்குவதற்கு தீர்க்கமாக இருக்கிறாங்க. சரி, பொருளாதார தடைகளை போட்டு விடலாமா என்று தீர்மானத்தை கொண்டு வரும்போது ஹங்கேரியோடு வந்து வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்துட்டாங்க. எங்களுக்கு அடுத்த ஆறு மாதத்துக்கு எனர்ஜிக்கான செக்யூரிட்டிக்கான அக்ரிமெண்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் சைன் பண்ணுறேன். என்ன உங்களுக்கு எனர்ஜிக்கான அக்ரிமெண்ட் அப்படின்னா, உக்ரைன் அங்கே எங்களுக்கு வரக்கூடிய கேஸ் அண்ட் ஆயிலை தடுத்து நிறுத்தனால எங்களுக்கு லாஸ் வருது. அந்த லாஸை பர்டிகுலராக நீங்கள் அதிகமாக எங்களுக்கான ஃபண்டிங் கொடுங்க, நான் ஏற்றுக்கிறேன். இல்லைன்னா நான் ரஷ்யா கிட்ட தான் வாங்குவேன். எக்ஸாம்பிள் என்ன கேட்குறாருன்னா, இப்போ வா வா கேஸ் அண்ட் ஆயில் வாங்குறேன், எனக்கு அங்கே கம்மியாக கிடைக்குதுன்னு நாங்கள் வாங்குறேன். சரி, நீங்கள் வேணான்னு தடை போடுறீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த தடை அந்த தடை போட்டதுக்கப்புறம் எனக்கு இவ்வளோ லாஸ் வருது, ஒரு முப்பது பில்லியன் நாற்பது பில்லியன் லாஸ் வரும், லாஸை கொடுங்க, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுங்க. எதுவுமே இல்லாமல் நீங்கள் தடை தடைன்னா வீட்டு அதிகாரம் கொண்டு வரேன், நாளைக்கு ஏதாவது வீட்டில் வந்து பேசுங்க, ஏதாவது டீ காஃபி வந்து குடிச்சிட்டு வாங்கன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று வந்து இந்த ரீஇன் மெட்டல் நிறுவனம், ரீஇன் மெட்டல் நிறுவனம் குறிப்பாக ஜெர்மனியை சார்ந்த நிறுவனம் வந்து ஏற்கனவே அவருடைய தலைவரை கொல்ல ட்ரை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நேட்டோ வந்து ஒரு பகீர் குற்றச்சாட்டு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தாங்க. இன்றைக்கி என்னாச்சுன்னா, ஸ்பெயினில் இருக்கக்கூடிய ரீஇன் மெட்டலினுடைய மிகப்பெரிய ஆயுத ப்ரொடக்ஷனு, குறிப்பாக உக்ரைனுக்காக ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் நூற்றி ஐம்பத்தஞ்சு எம்எம் ஷெல்ஸை வந்து தயாரிக்கிறாங்க அதிகமான அளவுக்கு. என்னன்னு தெரியல, திடீர்னு ஏதோ வெடித்து சிதறி இருக்கிறது. எட்டு பேர் பக்கம் வந்து காயமடைந்திருப்பதாக சொல்கிறாங்க. அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் வந்து போயிருக்கு. என்னதான் இன்வெஸ்டிகேஷன் போனாலும் அது யார் செஞ்சாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதுவாக தெரியாமல் நடந்தால் கூட அது யார் செஞ்சாங்கன்றது நீங்கள் சொல்ல போகிறீங்க. அதை நம்ம இப்போ இருந்து எல்லாம் எதிர்கட்சியோட செயல் தான். எப்படி முடிச்சிடலாமா கதையை? அடுத்தது வந்து உக்ரைனுடைய ஃபார்மர் ஸ்போக் உமன் அவங்க ஹுலியா மேண்டல் அவர்கள் எப்படியாவது உக்ரைனுக்குள்ள அமைதி ஏற்பட்டணும், சீஸ்பயருக்கான ஒப்பந்தத்தில் சீக்கிரம் கொடுங்க, ஃப்யூச்சர் ஆஃப் உக்ரைனுக்கு அதுதான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உக்ரைனுடைய பத்திரிகைகளும் சரி, குறிப்பாக நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வடகொரியா வீரர்கள் பயந்து போயிட்டாங்க, கடுமையான தாக்குதலுக்கு பயந்து விட்டார்கள், துண்டக்கானம் துணியக்கானம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சில வடகொரியா வீரர்கள் எதுவுமே இல்லாமல் ஓடுறாங்க, ஏப்பா ஜட்டியாவது போட்டுட்டு ஓடுப்பா, ஏன்பா அப்படி பயந்துட்டு ஓடுறன்ற அளவுக்கு பயந்து விட்டார்கள். பயந்து கொண்டு ஓடிய வீரர்களை ரஷ்யா வேற வழி இல்லாமல் வடகொரியாவுக்கே திருப்பி அனுப்புகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலை நியூயார்க் டைம்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஒன்றும் சொல்ல முடியறதுக்கு இல்லை. அப்புறம் மறுபடியும் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் கழித்து ஒரு பத்தாயிரம் வீரர்கள் வடகொரியா வீரர்களை அனுப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எப்படின்னு சொல்லுவாங்க, துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு ஜட்டியை கூட இல்லாமல் ஓடிட்டு இருக்காங்க பயந்துட்டு. ஐயோ உக்ரைனா, ஐயோ எங்களை ரொம்ப அடிச்சிருவாங்க சாமி, நான் ஓடுற சாமின்றாங்களா, அந்த மாதிரி ஆளுங்க இப்போ மறுபடியும் திருப்பி அனுப்புகிறாங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க ஸ்வீடன் வந்து பெரிய அளவுக்கான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஒன் பாயிண்ட் டூ பில்லியன் அளவுக்கான உதவிகளை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும். தொண்ணூறு மில்லியன் வந்து டைரெக்டாக உக்ரைனுடைய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸுக்கும் ஐநூறு மில்லியன் வந்து டொமஸ்டிக் டிஃபென்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜெலன்ஸ்கியை ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பேசிடலாம். ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து எல்லா இடத்துலையும் துண்டை விரித்து போட்டார். என்னென்னா, எங்கள் லெபனான்கிட்டையும் பேசியிருக்கிறார். குறிப்பாக லெபனானுடைய தலைவர் ஜெனரல் ஜெனரல் ஜோசப் அவுன் அவர்கள் பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுத்தாங்கல்ல, அவர்கிட்டையும் ஃபோனை பண்ணி மிடில் ஈஸ்டில் வந்து நம்மளுடைய பங்கு இருக்கணும், நீங்கள் நிறையா எங்களுக்காக உதவி செய்யணும், உங்களுக்கான கேரண்டியை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கேன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் மனசுக்குள்ள நினச்சிருப்பார், எப்பா நானே இங்கே ஒரு டம்மி பீஸாக உக்காந்துருக்கிறேன், சதன் பகுதியில் என்னாலே முடியல, நீங்கள் வேறு எங்கள் ஃபோனை பண்ணி இங்கேயும் துண்டை போட்டியா, சரி வா வா வந்து உட்காருன்னு ஒரு மனசுக்குள்ளே நினச்சிருப்பார். ஏன்னா இவர் யாராவது ஒரு தலைவர் தேர்ந்தெடுத்தா உடனே ஒரு ஃபோனை பண்ணிடுறாரு. உங்கள் ஊரில் ஏதாவது கவுன்சிலர் கூட யாராவது தேர்ந்தெடுத்தாங்கன்னா எதுக்கும் உங்கள் நம்பரை டிஸ்பிளே பண்ணுங்கள், ஜெலன்ஸ்கி ஃபோன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. யார் இந்த ஊர் கவுன்சிலரா, நம்ம அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படணும், வாங்க ஒரு ஒப்பந்தம் போட்டுடலான்னு பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏற்கனவே கிரீஸில் என்ன பண்ணாங்க, அகதிகள் கிரீஸோட எல்லை பகுதியில் ஒரு பெரிய படகுங்க, அந்த படகுல கடந்து போகும்போது என்னாச்சுன்னா இறந்து போயிடறாங்க நிறையா. அவங்கள தேடி கண்டுபிடிச்சதில் பார்த்தோம்னா அதில் எண்பது பர்சன்ட் பக்கம் பாகிஸ்தானியர்கள், ஒரு நாற்பது ப ஐம்பது பேர் வந்து பாகிஸ்தானியர்கள். அதனால் பாகிஸ்தான் இன்னைக்கு விசாரணை நடத்தப்பட்டு அதுக்கு உதவி செய், அதாவது இல்லீகலாக மனிதர்களை கடத்துறாங்க, அகதிகளாக கொண்டு போகிறது கடத்துறாங்கல்ல, அந்த நபர்களை கண்டுபிடித்து அவர்களை வந்து நாங்கள் சிறையில் அடிச்சிட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான அகதிகள் பாகிஸ்தான்லேருந்து வெளியேறிட்டே தான் இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
மீட்டா நிறுவனம், குறிப்பாக ஃபேஸ்புக் இருக்குல்ல, நிறைய ட்ரம்ப்போட வீடியோலாம் இதுக்கு முன்னாடி வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்போ பைடன் நிர்வாகம் கொண்ட ப்ரெஷர்னால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த சஸ்பெண்ட் பண்ணதுக்கெல்லாம் நாங்கள் இருபத்தஞ்சி மில்லியன் வந்து காம்பன்சேட் வந்து கொடுத்துட்றேன்னாங்க. ஐயா, என் வீடியோ கூட நிறையா மாதிரி நீங்கள் தடை வச்சுருக்கீங்க, இன்னும் கூட ஆல்மோஸ்ட் நான் பழைய வீடியோலாம் போய் பார்த்தேன், எல்லாத்துக்கும் நீங்கள் தடை வச்சுருக்கீங்க. எனக்கு கூட ஏதாவது ஒரு காம்பன்சேட் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கோடி கொடுத்தீங்கன்னா அப்படியே ஒரு வாரமாக பொழைச்சிட்டு போயிடுறேங்க ஐயா, பிழைத்து கொள்ளாமல் என்று இருக்கிறேன். அங்கே மட்டும் இல்லை காம்பன்சேட் எனக்கும் கொஞ்சம் கொடுங்க ப்ளீஸ். இந்த வீடியோ பதிவு முடிச்சுக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.